வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எழுத்தாளர் சுஜாதாவோட ஒரு 5 புகழ்பெற்ற நாவல்களை பார்க்க போகிறோம். இந்த நாவலினுடைய கதை என்னான்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த நாவல்களுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். முதல்ல ஃபஸ்ட்டு நாவலாக நம்ம பார்க்க போகிறது அவர் எழுதின சொர்க்கத்தீவு அப்படின்ற நாவலுடைய கதையை பார்க்க போகிறோம். இந்த சொர்க்கத்தீவினுடைய நாவலினுடைய கதாநாயகன் பேர் வந்து ஸ்ரீனிவாச ஐயங்கார். இவர் வந்து ஒரு என்ஜினியரு. அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அவங்களுக்கும் கல்யாணம் ஆகலை. இவர் வந்து மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அன்னைக்கு காலைல அவர் எப்போதும் போல் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாரோ 2 பேர் வந்திருக்காங்க உங்களை தேடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து தகவல் சொல்கிறாங்க. நம்மளை தேடிக்கிட்டு யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியில் வந்து பார்க்குறாரு. அங்கே வந்து ஒரு இளம் பெண்ணும் அவர் கூட ஒரு ஆணும் வந்து உட்காந்துன்னு இருக்காங்க. இவரை பார்த்தவொன்னே அந்த பெண்ணு எழுந்து வரா. வந்துட்டு, வணக்கம் மிஸ்டர் ஐயங்கார், என் பேர் லதா, இவர் பேர் ஆனந்த். நாங்கள் வந்து உங்களுடைய தங்கைக்கு வந்து நீங்கள் வரன் தேடிட்டு இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். எங்கள் அண்ணன் வந்து ஒரு பைலட் ஆஃபீஸராக இருக்கான். அவனுக்கும் நாங்கள் வந்து பொண்ணு பார்த்து தேடின்னு தான் இருக்கோம். இதை கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்தோம். இன்றைக்கி எங்கள் அண்ணன் வந்து இப்போது ஏர்போர்ட்டில், மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இப்போ வந்து டியூட்டி முடிச்சுட்டு இருக்கான். உடனே இப்போ அவன் கிளம்பணும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட பார்த்துட்டு அவனை பேசி அவனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தது எங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா உங்கள் தங்கையை ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ட்டு அந்த லதா வந்து சீனிவாச ஐயங்கார்கிட்ட சொல்கிறாங்க. இவர் அவங்க தங்கச்சிக்கு வரன் தேடின்னு உண்மைதான். சரி, அந்த நேரத்தில் ஒரு வரன் வருது, அதுவும் பைலட் ஆஃபீஸரு அப்படின்னோடனே, சரி உங்களுக்கு எப்படி இது விஷயம் தெரியும்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக நாங்கள் கேள்விப்பட்டோம், நீங்கள் முடிஞ்சால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கலேன், அவன் போய் பார்க்கலாம் அப்படின்னோடனே, சரி தங்கச்சிக்கு வந்து பைலட்டை மாப்பிள்ளையே கிடைக்குதுன்னா சரி போய் தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் வாங்கின்னு அவங்க கூட வந்து காரில் கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போகிறார். இவங்க ஏர்போர்ட்டில் நேராக போய் இறங்குறாங்க. ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே இந்த ப்ரைவேட்டாக ஃப்ளைட்டுங்கெல்லாம் நிற்கமே, அந்த இடத்துல போய் கார் நிற்கிது. அங்கே ஒரு ப்ரைவேட்டு ஃப்ளைட்டு நிற்கிது. அங்கே இப்போ கார் விட்டு இறங்கினோன்னா லதாவும் அந்த ஆனந்தம் இவர் ஐயங்காரை கூப்பிட்டுன்னு அந்த ப்ரைவேட் ஃப்ளைட்டு நிற்கிற இடத்துக்கு கூட்டின்னு போகிறாங்க. அதான் எங்கள் அண்ணன் ஓட்டுற வண்டி அப்படின்னும் போது அந்த ஃப்ளைட்டுக்கு உள்ளே இருந்து பைலட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தர் மேலேருந்து அப்படி கை காட்டுறா, அதுதான் எங்கள் அண்ணன், நீங்கள் வாங்கலேன் உள்ளேயே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சீனிவாச ஐயங்காரை உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே கூட்டுன்னு போகிறாங்க. சரி, இவர் என்ன பண்ணுறாரு, பேசலாம்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறாரு. போயிட்டு உள்ளே போன உடனே லதா வந்து அந்த பைலட் ஆஃபீஸர் வந்து இதுதான் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அறிமுகப்படுத்துகிறாங்க அந்த பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் ஐயங்கார் கவனிக்கிறாரு, இவர் உள்ளே போய் உட்காந்து இவங்க பேச ஆரம்பிக்கும் போது இந்த விமானத்தினுடைய கதவு வந்து வாசல் கதவு மூடிடுறாங்க. மூடி இப்போ விமானம் வந்து முள்ளமாக ரன்வேல வந்து ஓட ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே ஐயங்கார் அதிர்ந்து போய், லதா இது என்ன, இது ஃப்ளைட்டு மூவ் ஆகுதே, நான் இறங்கணும் அப்படின்னு அப்படின்னு கத்துறான். அதுக்கு அந்த லதா வந்து, இல்லை இல்லை ஐயங்கார், இந்த ஏர்போர்ட்டில் நாங்கள் கொஞ்ச நேரம் தான் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, அதனால் நாங்கள் ரொம்ப நேரம் நம்ம இங்கே இருக்க முடியாது, நம்ம உடனே இங்கேருந்து கிளம்பி ஆகணும்னு. சரி நீங்கள் கிளம்புங்க, நான் இப்போ ஆஃபீஸ் போனோம் என்னை இறக்கி விட்டு போங்க அப்படின்னு அந்த லதா சொல்கிறா. இல்லை ஐயங்கார், உங்களால் ஒரு முக்கியமான வேலை ஒன்று ஆக வேண்டியது இருக்குது, அதுக்காக தான் இப்போ நம்ம உங்களை கூட்டுட்டு போகிறோம், போயிட்டு அந்த வேலை முடிஞ்சோடனே உங்களை பத்திரமா நாங்கள் ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுருவோம் அப்படின்ட்டு அவள் பொறுமையாக பதில் சொல்கிறா. இதை கேட்ட உடனே தான் ஐயங்காருக்கு ஏதோ ஒன்று நடக்கக்கூடாத, நம்மளை ஏமாற்றி இங்கே கூப்பிட்டுன்னு வந்திருக்காங்க அப்படின்னு அவர் புரியுது அவருக்கு. அதுக்கப்புறம் இவர் இந்த சீனிவாச ஐயங்காரை எங்கே கடத்திட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் ஐயங்காருக்கு என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த சொர்க்கத்தீவு கதையோட நாவலோட கதை. இந்த நாவலை வந்து சுஜாதா எழுதும்போது அப்போ எழுதிட்டு இருந்த எழுத்தாளர்கள் அத்தனை பேருமே வந்து இந்த காதலை பற்றியும் மனித உணர்வுகளை பற்றியும் சும்மா வழ வழ குழ குழன்னு அப்படியே எழுதிட்டு இருந்தாங்க. பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள் இல்லாமல் நார்மலாக போயிட்டு இருந்த நேரத்தில் சுஜாதா எழுதின இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்குச்சு. இந்த சாதாரண ஒரு குடும்ப கதை, சமூக கதை நடுவில் வந்த இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல். ஆனால் சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல் எழுதுறதுக்கு சுஜாதா விட்டா அவர் இருக்கும்போதும் சரி, அவர் இறந்ததுக்கு அப்புறமும் சரி, இன்னைக்கு வரைக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல் எழுதுறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னே இந்த சொர்க்கத்தீவுன்ற நாவலை வந்து மிக பிரமாதமாக எழுதியிருப்பார். நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது நாவல் வந்து ஒரு காதல் கதை, பிரிவோம் சந்திப்போம். இந்த பிரிவோம் சந்திப்போம் நாவலினுடைய கதாநாயகன் வந்து ரகுபதி. ரகுபதி ஒரு இன்ஜினியரு. அவர் சென்னையில் போயிட்டு ஒரு இன்டர்வியூ முடிச்சுட்டு அவருடைய சொந்த ஊர் பாபநாசத்துக்கு திரும்பி வந்திருப்பார். பாபநாசத்தில் வந்து இவங்க அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார். ரகுபதியுடைய அப்பாவுடைய மேலதிகாரி வந்து கோபிநாத். அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு பேர் வந்து மதுமிதா. இப்போ ரகுபதியனுடைய அப்பாவுக்கு ஒரு குவார்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே அவருடைய மேலதிகாரிக்கு ஒரு பெரிய குவார்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரகுபதிக்கும் இந்த கோபிநாத் பொண்ணு மதுமிதாவுக்கும் ஒரு எதிர்பாராத ஒரு சந்திப்பு ஏற்படுது. இந்த சந்திப்பு வந்து நாளடைவில் காதலாக மாறுது. அந்த காதல் வந்து ரகுபதியினுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போட்டது அப்படின்றது தான் இந்த பிரிவோம் சந்திப்போம் நாவலினுடைய கதை. இந்த கதையை வந்து சுஜாதா வந்து ரெண்டு பார்ட்டாக எழுதியிருப்பார். First part, second part. First பார்ட்டில் வந்து ரகுபதிக்கும் மதுமிதாவுக்கும் ஏற்படும் காதலை பற்றி விலாவரியாக எழுதியிருப்பார். செகண்ட் பார்ட் வந்து கதை வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவில் நடக்கும். இந்த நாவலை வந்து 80 காலகட்டத்தில் எழுதின நாவல் இது. அந்த 80 காலகட்டத்தில் வந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போன தமிழர்களுடைய வாழ்க்கை அமெரிக்காவில் எப்படி இருக்குது, அவங்களுக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்குது, இங்கே தமிழ்நாட்டிலேருந்து படிக்க போகிற நம்ம மாணவர்கள் வந்து அங்கே அமெரிக்காவில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் என்னென்ன சவால்களெல்லாம் சந்திக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அட்டகாசமாக எழுதியிருப்பார். அமெரிக்கா பற்றி அப்படியே பிரித்து மேய்ஞ்சிருப்பார். முக்கியமாக இந்த பிரிவோம் சந்திப்போம் இந்த செகண்ட் பார்ட்டை கிளைமேக்ஸை வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா, இந்த ஃபஸ்ட் பார்ட்டும் செகண்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட்டினுடைய கிளைமேக்ஸ் வரைக்கும் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா, இந்த கிளைமேக்ஸை முடித்த உடனே உங்களுக்கு ச்சா என்ன சூப்பர் நாவல்பா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லாத இருக்கவே மாட்டீங்க. அப்படியாப்பட்ட ஒரு பிரமாதமான கதை இது. மிஸ் பண்ணாத படித்து பாருங்கள். அடுத்தது நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது வந்து கனவு தொழிற்சாலை. இந்த நாவல் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி சுஜாதா எழுதியிருப்பார். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து எப்படி படம் எடுக்கிறாங்க, நடிகைகளுடைய நிலைமை எப்படி, நடிகர்களுடைய இது எப்படி, பாட்டு எழுதுறவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அக்கக்கா பிரித்து இந்த நாவலை எழுதியிருப்பார். இந்த நாவல் வந்து எவ்வளோ பெரிய பெஸ்ட்டு நாவல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் வந்து எழுத்தாளர் சாரு நிவேதா, அவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவர்கிட்ட வந்து ப்ரெஸ்ல இருந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு நாவல் ஒன்று எழுதுங்கன்ட்டு. அவரும் சரின்னு சொல்லி அந்த அட்வான்ஸை வாங்கிக்கின்னு, சரி நான் நாவல் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறார், இதுக்கு முன்னே தமிழ் சினிமா பற்றி யாராவது எழுதியிருக்காங்களா பார்க்கலாமேன்னும் போது சுஜாதாவுடைய கனவு தொழிற்சாலை படிக்கிறார். படித்து முடித்த உடனே அந்த பணம் எடுத்தாந்து கொடுத்தாங்களே அவங்கள கூப்பிட்டு இவர் வாங்கின அட்வான்ஸ் தொகையை திருப்பி கொடுத்துட்டாராம். அவங்க ஏன் சார் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை இல்லைங்க, இந்த நாவல் மாதிரி தமிழ் சினிமாவை பற்றி எழுதின இந்த கனவு தொழிற்சாலை மாதிரி என்னால் அதிகமாகவும் எழுத முடியாது, கம்மியாகவும் எழுத முடியாது. இது வந்து ஒரு ஒப்பற்ற நாவல், இதுக்கு ஈக்குவலாக என்னால் ஒரு பொழுதும் எழுத முடியாது, தயவுசெய்து இந்த அட்வான்ஸை வாங்கிக்கோங்க அப்படின்னாராம். ஒரு பெரிய எழுத்தாளர் இன்னொரு பெரிய எழுத்தாளரை வந்து அவர் இப்படி அந்த அளவுக்கு புகழ்ந்து அந்த நாவலை வந்து சாரு நிவேதா சொல்லியிருப்பார். இந்த கனவு தொழிற்சாலையை நீங்கள் படிக்காமல் யாரும் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் டைரக்டர் வெற்றிமாறன், மிஷ்கின் இவங்கெல்லாம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லுவாங்களாம், முதல்ல அந்த நாவலை ஃபஸ்ட்டு வாங்கடா உள்ள அப்படின்ட்டு. அப்படியாப்பட்ட ஒரு புகழ்பெற்ற நாவல் இது. அடுத்தது நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது ஒரு கிரைம் நாவல், ஒரு நடுப்பகல் மரணம். இந்த நாவலினுடைய கதாநாயகன் பேர் வந்து மூர்த்தி, அவனுடைய மனைவி வந்து உமா. மூர்த்திக்கும் உமாவுக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடக்குது. இன்னைக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சு இன்னைக்கு நைட் வந்து அவங்களுக்கு வந்து முதல் இரவு நடக்குது. இந்த முதல் இரவு நேரத்தில் வந்து சுஜாதா எழுதியிருப்பார், மூர்த்தியும் உமாவும் இணைந்த முதல் இரவு இது அப்படின்னு எழுதிட்டு அவர்களுக்கு இன்னும் ஒரே ஒரு இரவு பாக்கி இருக்கிறது அப்படின்னு எழுதியிருப்பார். அதுக்கு அடுத்து மறுநாள் காலையில் வந்து இவங்க வந்து ஹனிமூனுக்காக பெங்களூர் கிளம்பி போவாங்க. அன்றைக்கி காலையில் பெங்களூருக்கு ட்ரெயின் ஏறுவாங்க. பெங்களூரில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹோட்டல் ரூமில் தங்குவாங்க. புக் பண்ணிவிட்டு சாயந்தரமாக அப்படியே வெளியே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கடை தெருவுக்கெல்லாம் போவாங்க. அப்போ கடை தெருவுக்கெல்லாம் இவங்களை திரும்பி திரும்பி பார்த்தாங்களாம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல சுஜாதா இவங்க அழகாக இருந்தாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படின்னு எழுதாமல் ஒரு விளம்பர படங்களில் வரும் கணவன் மனைவி மாதிரி இருந்தார்கள் அப்படின்ட்டு ஒரு அழகாக வர்ணிச்சிருப்பார். அப்புறம் இவங்க வந்து கடத்தெருவுக்கெல்லாம் போயிட்டு நைட்டு போயிட்டு ரூமில் தங்கிடுவாங்க. மறுநாள் காலையில் எழுந்து உமா தான் ஃபஸ்ட்டு எழுந்துப்பா. எழுந்த உடனே மூர்த்தி வந்து கட்டலில் நல்லா படுத்து தூங்கின்னு இருப்பான். சரி போர் அடிக்குது, எதனா புக்குக்கு இருக்கா, இப்போ சரி கீழே போய் வாங்கிட்டு வரலாம், குமுதம் ஆண்டு விட ஏதாவது படிச்சுட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் கதவை திறந்துன்னு கீழே ரிசப்ஷனில் போயிட்டு அந்த புக் ஸ்டாலில் ஒரு புக்கு வாங்கிக்கின்னு மறுபடியும் என்ன பண்ணுவா, அங்கே கொஞ்ச நேரம் அப்படி இப்படி நின்று பார்த்துன்ட்டு சரி மேலே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரூமுக்கு வருவாள்.
இப்போ மறுபடியும் ரூமுக்கு வந்து ரூம் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போகும்போது பெட்டில் பாப்பா இப்போ போகும்போது தூங்கின்னு இருந்த மூர்த்தியை இப்போ அதுக்கப்புறம் இவ போனதுக்கப்புறம் கத்தியாலேயே கொடூரமாக கொலை பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பார்த்த உடனே ஓன்னு அலறுவா உமா. அதுக்கப்புறம் பெங்களூர் போலீஸ் வந்து மூர்த்தியை கொலை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும். இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்து கடைசியில் போயிட்டு இந்த கொலையை பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடுக்கிறோம் கிளைமேக்ஸை இந்த நடுப்பகல் மரணத்தில் வச்சுருப்பார். இந்த நாவல் வந்து சாவி வந்து குங்குமம் இதழ்னு ஒன்று ஆரம்பித்தார். அப்போது அதில் வந்து சுஜாதா அந்த நடுப்பகல் மரணம் எழுதினார். இது நாலாவது நாவல், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், மிஸ் பண்ணாத நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது நாவல் வந்து நைலான் கயிறு. இந்த நைலான் கயிறு வந்து எனக்கு ரொம்ப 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 சுஜாதா நாவலில் பிடிச்ச நாவல் இது. இந்த நாவலினுடைய கதை என்னன்னா, பாம்பே, அந்த பாம்பேயில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வாசலில் டாக்ஸியில் வந்து இறங்குவான். இறங்கிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டு உள்ளே போயிட்டு அந்த பேர் எழுதியிருக்க அந்த போர்டில் கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். அந்த கிருஷ்ணன் என்ற பேர் வந்து எந்த பிளாட்டில் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நேராக மேலே போயிட்டு அந்த பிளாட்டினுடைய பஸ்ஸரை அழுத்துவான். அழுத்தின உடனே இப்போ கதவு திறந்த உடனே கிருஷ்ணன் கதவு திறப்பான். திறந்துட்டு இவனை பார்த்த உடனே, ஏய் எப்படி இருக்க, ரொம்ப நாளாச்சு, எப்படி என்னுடைய அட்ரஸை கண்டுபிடிச்ச, வா வா உள்ள வா அப்படின்னு கிருஷ்ணன் புதுசாக வந்த உடனே உள்ளே கூப்பிடுவான். இப்போ சொல்லுவான், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டில் ஒரு கேலண்டர் பார்த்தேன், உன் கம்பெனியோட கேலண்டரு, அந்த கேலண்டரில் உன் ஃபோட்டோ போட்டு அட்ரஸ்லாம் இருந்தது, அதை வச்சு தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ கிருஷ்ணனை தேடி வந்தவன் கிருஷ்ணனை வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கொலை பண்ணிடுறான். கிருஷ்ணனை அவன் கொலை பண்ணிட்டு எப்போதும் போல கதவை சாத்திட்டு நான் ஒன்றும் தெரியாத மாதிரி கீழே வந்து அந்த பாம்பேயினுடைய ஜனத்திரலில் மறைஞ்சிருவான். இதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணனை கொலை பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிக்கிறது தான் இந்த நைலான் கயிறுனுடைய கதை. இந்த நைலான் கயிறு வந்து முத முதல்ல அந்த நைலான் கயிறு வரும்போது இதனுடைய எழுத்து நட, அவர் சுஜாதா யூஸ் பண்ண அந்த வேர்ட்ஸு, அவருடைய வர்ணிப்பு, இது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய மாறுதலை வந்து தமிழ் பத்திரிகை உலகில் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சுஜாதாவை வந்து தமிழ் எழுத்தை வந்து எழுத்து நட அந்த டைலாக் எல்லாத்தையும் சுஜாதாவுக்கு முன் எப்படி இருந்தது, சுஜாதாவுக்கு பின் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த நைலான் கயிறை ஒரு நவீன மாடர்ன் நாவலாக மாற்றி எப்போ? இப்போ இல்லை, 40 வருஷத்துக்கு முன்னே அப்படியா ஒரு பட்ட ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த நாவலில் ஏற்படுத்தியிருப்பார். இந்த 5 நாவலும் இது வரைக்கும் நீங்கள் படிக்காது இருந்தால் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் படிங்க. படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த 5 நாவலும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏதாவது ஒரு நாவலையாவது படிங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக மீதி 4 நாவலையும் நீங்கள் படிப்பீங்க. எனக்கு இப்போ வந்து இந்த 2K கிட்ஸுன்னு சொல்கிறவங்க வந்து நாவல்லாம் யாரும் படிக்கிறது இல்லை, இப்போ எங்கே எல்லாம் ஃபோன் தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது தப்பு. அது காரணம் வந்து இப்போவும் சரி நாவல் படிக்கிறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் எந்த நாவலை படிக்கலாம், எது நல்லா இருக்கும் அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. என்னுடைய முயற்சி இந்த மாதிரி நாவல்களை எடுத்து சொல்லாமல் அப்படின்னு என்னுடைய முயற்சி தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.